Hi, this is Asha from Budget Friendly Tailor. So இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேன்வாஸை வச்சு ஒரு நெக் பேட்டர்ன் எப்படி ஸ்டிச் பண்ணலாம், ஒரு ஈஸியான ஸ்டிச்சிங் மெத்தட் தான் நான் சொல்ல போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எப்பயுமே கேன்வாஸ் வச்சு எப்படி தைப்போம் தைக்கிறோம் அப்படின்ற ஒரு ட்ரிக்ஸ் வச்சுருப்போம். பட் அதை விட அதில் ஒரு ஃபினிஷிங் கொண்டு வர்றதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ், எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன டிப்ஸ் தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ எப்பயும் போல் நம்ம நெக்கு அகலம் உயரத்துக்கு தகுந்த மாதிரி எக்ஸஸ் வச்சு ஒரு சின்ன கேன்வாஸ் கட் பண்ணி வச்சுக்குவோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அளவு ட்ரெஸ் என்னவோ அதை வந்து வச்சு நெக்கோட உயரம் அகலம் வந்து சூஸ் பண்ணி மார்க் பண்ணுவோம். ஸோ எப்பயும் எப்படி மார்க் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நெக்கோட அகலம் கரெக்டாக எக்ஸாக்டாக என்ன இருக்கோ அதுலேருந்து ஒரு 1/4 இன்ச்சு அரை இன்ச்சு எக்ஸஸாக வச்சு மார்க் பண்ணுவோம். அதாவது தள்ளி உள்பக்கமாக வைப்போம். அந்த நெக்கோட ரவுண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைடு வைப்போம். உயரத்துலையும் சரி அகலத்துலையும் சரி. நம்ம கேன்வாஸ் வச்சு ஸ்டிச் பண்ணும்போது அதாவது ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நெக்கு பேட்டர்னை கட் பண்ண வேணாம். நெக்கு அதாவது ஒரிஜினல் மெட்டீரியலில் கட் பண்ணாமல் அப்படியே வச்சுட்டு கேன்வாஸில் வந்து நம்ம டைரெக்டாக வந்து அதில் எக்ஸாக்ட் என்ன அளவு இருக்கோ, அதாவது ஷோல்டருக்கு மட்டும் ஹாஃப் இன்ச் எக்ஸஸ் வைப்போம் பார்த்தீங்களா, அது மட்டும் வச்சா போதும். பட் அகலம் எக்ஸாக்டாக என்ன இருக்கோ அதை மார்க்கிங் ப்ளஸ் உயரமும் அதுக்கேற்ற மாதிரி மார்க் பண்ணிக்கணும். எக்ஸஸ் தேவையான அளவுக்கு வச்சுக்கிட்டு நம்ம எப்பயும் போல் எல் ஷேப்பில் கோடு போட்டுக்கலாம். இதில் வந்து நம்ம என்ன நெக் பேட்டர்ன் வந்து ட்ரா பண்ண போகிறோமோ அதை டைரெக்டாக ட்ரா பண்ணிடலாம். அதாவது கரெக்டான அளவு, நான் சொல்கிறது வந்து கரெக்டான அளவில் கேன்வாஸில் கட் பண்ணணும், வேறு எதுலேயும் கட் பண்ணக்கூடாது. கேன்வாஸில் நான் சொல்கிறது. ஸோ கேன்வாஸில் நான் வந்து நெக்கோட அகலம் ப்ளஸ் உயரத்தை கரெக்டாக அதில் என்ன அளவு இருக்கோ சுடிதாரில் அதே அளவில் வந்து நான் மார்க் பண்ணி கட் பண்ண போகிறேன். இப்போ வந்து சைடில் அதே ஷேப்புக்கு ஒரு 1.5 இன்ச்சு கேப் விட்டு இன்னொரு மார்க்கிங் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். இது வந்து ஒரு we neck கேட்டிருந்தாங்க. 2 டாப் நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். பட்டு ஒரு மாடல் வந்து நான் வந்து வீடியோ எடுக்கலை, பட் இதுக்கு எடுத்திருக்கேன். இதில் அந்த டிப்ஸை ஷேர் பண்ணுறேன். இந்த இது மூலமாக நீங்கள் பண்ணும்போது அதில் எந்த அளவுக்கு அவுட்புட் இருக்குன்றதையும் நான் உங்களுக்கு விசிபிளாக காமிக்கிறேன். இப்போ வந்து நான் எப்படி ஒரு ஹாஃப் இன்ச் அந்த ஷோல்டர் கேப் இருக்குது பார்த்தீங்களா, மேலே வந்து கட் பண்ணல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மேலேயும் சேர்த்து கட் பண்ணிட்டோம்னா இந்த ஹாஃப் இன்ச் கேப் இல்லாமல் கட் பண்ணியாச்சுன்னா நம்ம அதை வந்து லைனிங்கில் ப்ளேஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணும்போது ஒரு கால் இன்ச்சோ இல்லை ஹாஃப் இன்ச்சோ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃபர் ஆக கண்டிப்பான வாய்ப்பு இருக்குது. அதாவது கொஞ்சம் இழுத்து தச்சிடலாம். ஏன்னா இது கேன்வாஸ் தான், கொஞ்சம் இழுத்தா இழுத்துரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பண்ணும்போது அந்த மாதிரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து லைனிங் கிளாத்தில் வந்து வச்சு சுற்றிலும் ஸ்டிச் பண்ணிட்டேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா டபுள் சைடுமே நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். லைனிங்கில் ப்ளேஸ் பண்ணி டபுள் சைடுமே ஸ்டிச் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கனாலே தெரியும். அது வந்து எப்படின்னா லைனிங் ப்ளஸ்ஸு கேன்வாஸில் ஸ்டிச்சிங் இருக்கும். இப்போ வந்து மெயின் ஃபேப்ரிக் இருக்குது பார்த்தீங்களா, இதில் நான் மார்க் பண்ணியிருக்கேன் நெக்கோட அகலம். உங்களுக்கு சின்ன குட்டி குட்டி கட் கொடுத்துருக்கேன், we cut பண்ணி கொடுத்துருக்கேன், தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அது வந்து இதோட எக்ஸாக்ட் மார்க்கிங் இருக்குது பார்த்தீங்களா, நான் தான் சொன்னேன் பார்த்தீங்களா, கரெக்டான அளவுலேயே நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ ரெண்டையும் ஈவனாக வச்சு ஒரு பின் பண்ணிக்கணும். சேஃப்டி பின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னும் போது நல்லா நீட்டாக வரும் உங்களுக்கு. அதாவது ஸ்டிச்சிங் வந்து விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஸோ மூணு ஃபேப்ரிக்கையும் வச்சு நீட்டாக மேலே கீழே சைட்லன்னு வந்து ஸ்டிச் பண்ணிக்கணும். நம்ம வந்து இதுக்கப்புறம் எப்படி ஸ்டிச் பண்ண போகிறோன்றது தான் நெக்ஸ்ட்டு நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். ஏன் அப்படின்னா ஒரு பிகினர் தான் இருந்தீங்கன்னா கேன்வாஸ் வச்சு ஸ்டிச் பண்ணும்போது எப்படின்ற ஒரு வந்து ஐடியா இருக்காது. ஸோ இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன நெக் பேட்டர்ன் வேணாலும் நீங்கள் வந்து பிகினர்ஸாக இருந்தால் இந்த மெத்தட் யூஸ் பண்ணி பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக அவுட்லுக் நீங்கள் என்ன ட்ரா பண்ணிருக்கீங்களோ அதோட அவுட்லுக் கண்டிப்பாக வரும். ஒரு கார்னர் கூட உங்களுக்கு ஃபினிஷிங் இல்லாமல் வராது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் லைனிங் ஃபேப்ரிக்கும் கேன்வாஸும் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். பட் இப்போ மெயின் ஃபேப்ரிக்கில் இந்த கிளாத்தை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டிச்சிங் எங்கே பண்ணுறேன்றது தான் ஒரு விஷயம். நான் சொன்ன மாதிரி நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்க, நான் வந்து கரெக்டான அளவு என்னவோ அதை தான் கேன்வாஸில் கட் பண்ணியிருக்கேன் நான் சொன்னேன். ஸோ ஆல்ரெடி நான் சொன்னேன் உயரம் அகலம் ரெண்டுமே வந்து கரெக்டாக என்ன இருக்கோ அந்த 1/4 இன்ச்சு 1/2 இன்ச்சு எக்ஸஸ் வைக்காமல் கரெக்டான அளவில் கேன்வாஸை நான் கட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேன்வாஸும் லைனிங்கும் ஸ்டிச் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, அதுக்கு கீழே அதாவது கேன்வாஸ்லேயே இந்த ஸ்டிச்சிங் படாது, லைனிங் ப்ளஸ்ஸு அந்த மெயின் ஃபேப்ரிக் இது ரெண்டில் தான் வந்து தையலே விழுகும். பொடி தையலாக வச்சு ஒரே ஒரு ஸ்டிச் பண்ணி முடிச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து அந்த சேஃப்டி பின்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த நம்ம லைனிங் ப்ளஸ் மெயின் ஃபேப்ரிக்கில் ஸ்டிச் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து 1/2 இன்ச்சு தள்ளி கட் பண்ணி எக்ஸஸாக எடுத்துடலாம். இது வந்து கேன்வாஸ்க்கு வெளியே தையல் போட்டிருக்கோம். மொதல் வந்து நம்ம லைனிங்கையும் கேன்வாஸையும் வச்சு ஸ்டிச் பண்ணிட்டோம். இப்போ லைனிங்கு கேன்வாஸ்க்கும் சென்டரில் வந்து ஒரு ஸ்டிச் பண்ணுறோம், அதாவது நல்லா அது அந்த இடத்துல. இப்போ வந்து குட்டி குட்டி கட் கொடுத்துடலாம் நீங்கள். அதாவது நம்ம திரும்புறதுக்காக கிளாத் அப்படியே உல்ட்டா பண்ணுறதுக்காக வந்து குட்டி குட்டி கட் கொடுத்துடலாம். ஸோ இப்போ வந்து நம்ம சேஃப்டி பின்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு திருப்பினோன்னா ஈஸியாகவும் திரும்பிக்கிறோம். அந்த கார்னர் வந்து ஒரு துளி கூட உங்களுக்கு எங்கேயுமே ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாத அளவுக்கு ரொம்ப ஃபினிஷிங்காக வந்து உங்களுக்கு வந்திருக்கும். இது வந்து ஒரு we shape மாதிரி உள்ள கழுத்து தான், பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ இப்போ பெரட்டினோடனே பாருங்களேன், எங்கேயாவது ஒரு சின்ன நெருடல் தெரியுதான்னு எதுவுமே தெரியாது. ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு நீட்டாக வந்து கேன்வாஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கோன்றது தான் விஷயம். இதுக்கப்புறம் இதை நம்ம அயன் பண்ணால் கூட போதும். நம்ம எக்ஸஸாக வந்து மேலே தையல் போட வேணாம். அந்த we shape இருக்குது பார்த்தீங்களா நெக் பேட்டர்னில், அங்கே தையல் போடாமல் அதுலேருந்து அந்த 1.5 இன்ச் எக்ஸஸ் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அங்கே தையல் போட்டு ஒரு அயன் பண்ணால் மட்டுமே போதும், ரொம்ப நீட்டாக இருக்கும். நான் இப்போ வந்து அயன் பண்ணிட்டேன். ஏன்னா கேன்வாஸ் வந்து மெயின் ஃபேப்ரிக்கும் ப்ளஸ்ஸு லைனிங்கையும் பிடிச்சிக்கும். ஸோ இதே மெத்தடில் தான் இந்த நெக்கும் நான் பண்ணியிருக்கேன். ஸோ இருங்க, இது தெரியாது, இப்போ ஒயிட் ஷீட் வச்சு பார்க்குறேன். ஸோ இப்போ இந்த நெக்கை பாருங்களேன், எவ்வளோ ஒரு ஃபினிஷிங்காக அழகாக வந்திருக்கு. இந்த நெக் பேட்டர்ன் வந்து கஸ்டமர் என்கிட்ட சொன்னது. ஸோ அதையே வந்து இதே மெத்தடில் தான் நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு, பிகினர்ஸாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.